டைட்டில் என்னென்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இதுக்கு தான் நம்ம ஆல்ரெடி அப்கமிங் லைவ்ல போட்டோம். இன்றைக்கி நம்ம வியூவர்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா இன்றைக்கி பேச போகிற டாப்பிக்காக இருக்கட்டும், இதை வந்து நம்ம சேனலில் சார்ந்து இல்லாமல் ஒரு அது இல்லாமல் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நம்ம இதை கொண்டு போவோம். ஓகே, இது நம்ம சேனல் சம்மந்தம் இல்லாமல் இது வந்து இன்றைக்கி தான் தலைப்பு எடுத்திருக்கோம்னா, இதுக்கு முன்னாடி வந்து இந்த தலைப்பு தலைநகரம், ஏன்னா கோடம்பாக்கம் கோட்டை வரைக்கும் போகிறதுக்கு ரூட் இருக்கிற அந்த சிட்டி, வேர்ல்டு மிக பெரிய பீச் இருக்கிற சிட்டி. அது மட்டும் இல்லாமல் வேர்ல்ட்லே மிகப்பெரிய பீச் மட்டும் இல்லாமல் வகை வகையான சாப்பாடு கிடைக்கிற சிட்டி. அது எந்த சிட்டி உங்களுக்கே தெரியும். நம்ம ஊர் மெட்ராஸு. அதுக்கு எல்லாருமே அட்ரஸ்ஸு, மோஸ்ட்லி சென்னை பீப்புள்ஸ் தான் அட்ரஸ்ஸு. நான் மோஸ்ட்லி எல்லாருமே அட்ரஸ்ன்னு நான் சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கி இந்த சிட்டி வந்து இந்த பேர் சென்னை அப்படின்ற பேரை மொதல் மெட்ராஸ்னு இருந்த பேரை சென்னைன்னு மாற்றிருக்காங்க. ஓகே, இன்றைக்கி இந்த சிட்டியோட வளர்ச்சி மறுக்க முடியாத வளர்ச்சி. சிட்டியோட வளர்ச்சி வந்து இன்றைக்கி வந்து மறுக்க முடியாத வளர்ச்சி. இந்த சிட்டியிலேருந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் இருக்கிறீங்க, நிறைய யூடியூபர்ஸ் இருக்கிறீங்க, ஏன் பெரிய பெரிய ஸ்டார்ஸே அங்கே தான் ரிசைட் பண்ணுறீங்க. இன்னும் கொஞ்சம் சொல்ல போனோன்னா நிறைய ஸ்டார்ஸ் வந்து இந்த மதுரை சைடு, திருச்சி, திண்டுக்கல், ராமநாதபுரம் இந்த சைட்லேருந்து வர ஆக்டர்ஸ் எல்லாம் இருக்கீங்க. சில ஆக்டர்ஸ் வந்து சென்னையிலே பேஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு படத்தில் சந்தானம் சொல்லுவார் பாருங்க, மதுரையை பற்றி பேச கார்த்திக் விஷால், சசிகுமார் விஷால் எல்லாம் இருக்காங்க. மெட்ராஸ் பற்றி நான் தான் பேசணும். படிக்காதவனுக்கு IT company, படிக்காதவனுக்கு நைட்டி கம்பெனி, படித்தவனுக்கு IT company. 5 நிமிஷத்தில் ஒரு பஸ்ஸில் ஆடு தளபதிக்கு ட்ரெஸ்ஸு, என்னது கிரிக்கெட் பிடிச்சா சேப்பாக்கம், கிறுக்கு பிடிச்சா கீழ்ப்பாக்கம்னு. டைலாக் சரியா தப்பான்னு தெரியல. ஓகே, ஒன்ஸ் ஒரு request, this is about our Chennai. நம்ம சென்னை பற்றி முழுசாக முழுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். நீங்கள் கேட்டிங்கன்னா have you ever விசிட்டட்னு, no, I have never visited. But நான் வந்திருக்கேன், ஆனால் முழுசாக சுற்றி பார்த்ததில்ல. சென்னை வந்திருக்கேன், ஆனால் சென்னை முழுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணேன்னு கேட்டேன்னா இல்லை, நான் முழுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணல. அதை நம்ம இங்கே அட்மிட் பண்ணுறோம். நிஜமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணவே இல்லை. சென்னையை நம்ம முழுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணல. சென்னைக்கு வந்திருக்கோம், ஆனால் எக்ஸ்ப்ளோர் பண்ணலை. ஓகே, மெட்ராஸ் வந்து ப்ரொபாப்ளி வந்து ஒரு 15 வருஷம் 20 வருஷம் முன்னாடி வந்து அது மெட்ராஸ்னு கூப்பிட்டு பேரை தான் சென்னைன்னு மாற்றிருக்காங்க. ஓகே, இந்த ஸ்டேட் மெட்ராஸ் பிரசிடென்சின்ற ஸ்டேட் மொத்த தமிழ்நாடே மெட்ராஸ் பிரசிடென்சின்னு தான் அழைக்கப்பட்டுச்சு. அந்த மெட்ராஸ் பிரசிடென்சிலேருந்து நிறைய பேர் என்ன சொல்கிறது, நம்ம மெட்ராஸ் பிரசிடென்சி இதுலேருந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த பிரசிடென்சி மெட்ராஸ் பிரசிடென்சியை வந்து நம்மளோட தமிழ்நாடு மாற்ற பேரை தமிழ்நாடுன்னு மாற்றுறதுக்கு எவ்வளோ போராட்டம் பண்ணாங்கன்னு தெரியும். ஸோ சாரி, ஓகே, அது ரீகனெக்டிங் இஷ்யூ ஆகிடுச்சு, அங்கே நெட்ஒர்க் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நடுவில் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இன்றைக்கி என்னடா நல்லா பல பலன்னு மூஞ்ச நல்லா தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி ரிங் லைட் வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணது இப்போ மைக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். கீழே மைக் தான் வச்சுருக்கேன். கையில் வைக்கிறதுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, அன்ப்ரொஃபஷ்னலாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கிறேன், ஸ்டாண்ட் இருக்குல்ல, ஸ்டாண்டில் வந்து வச்சுருக்கேன். ஓகே, மரீனா பீச். இந்த பீச் வந்து சொல்கிறாங்க உலகத்துலேயே இது ஒரு பெரிய பீச், உலகத்தில் பெரிய பீச்னால் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய ரெக்கார்ட்ஸ் வச்சுருக்குது அந்த பீச். ஆனால் இதே பீச்சில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல வகை வகையாக சாப்பாடு கிடைக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா வகை வகையாகவும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பீச்சில் தான் இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம் என்ன இருக்கிறாங்க. நம்ம விசிட் பண்ணல, மரீனா பீச் விசிட் பண்ணல. ஏன் மரீனா பீச்சுக்குள்ள ஃபேமஸாக இருக்கிற சுந்தரா கூட நம்ம விசிட் பண்ணல. ஃபேமஸாக இருக்கிற சுந்தரேகா கடை சொன்னாங்க, ஓகே, அதுவும் விசிட் பண்ணல நம்ம. ஆனால் இந்த பேர் கேட்டாலே என்னோட தலைநகரம், அந்த தலைநகரத்தில் என்ன சொல், சேஃப்டி, அந்த ப்ரோட்டோகாலு. இப்போ கூட ரீசெண்ட்லி வந்து நான் ஸ்ட்ரே டாக்ஸ்க்காக ப்ரொடெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க, ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க ஸ்ட்ரே டாக்ஸ்க்காக. நிறைய இடத்துல ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. ஆக்டிவிஸ்டாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ப்ரொடெஸ்ட் பண்ணுறது நல்லது தான். பட் கொஞ்சம் நம்ம ஹியூமன் ரைட்ஸ்க்கும் ப்ரொடெஸ்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ப்ரொடெஸ்ட் பண்ணுறோம், ஆனால் ஹியூமனுக்காகவும் வரும்போது வாயில்லாத ஹியூமனுக்காக வர அதே ரைட்ஸு ஹியூமன் வாய் இருக்கிற ஜீவனுக்கு ஹியூமனுக்கு வந்தால் இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும். நான் எதை பற்றி சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சென்னை வாசிகளுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே, இந்த பேர் இருக்குது பார்த்தீங்களா, சென்னை அப்படின்னு. இது வச்சு வேறு ஒரு படம் வேறு எடுத்திருக்காங்க, சென்னை எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லி. இப்போது நான் அப்படியே சொல்கிறேன், நாங்கள் வந்து இப்போது பிறந்தது வளர்ந்தது எல்லாமே மும்பையில் தான் வளர்ந்தோம். ஆனால் நம்ம வரத்து வெக்கேஷன் நம்ம ஊருக்கு வரது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வரோம், நம்ம ஊரை விசிட் பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணுறோமா. ஆனால் இந்த ஃபெஸ்டிவல்ஸ் டைமில் நம்ம ஊர் விசிட் பண்ணுறோம். இங்கே இருக்கிறவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அது என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்ல. நம்ம ஊரே சென்னைன்னு நினச்சிக்குவாங்க. எங்கள் ஊரெல்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னா சென்னை வாலா தும் லோக் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஹிந்தியில் சொல்லுவாங்க தும் லோக் சென்னை வாலா, ஏன்னா எல்லாம் மதராசி என்ன தூ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கடைசி மைண்டில் ஜர்க்காகும், சிம்பு பட டைலாக் ஜர்க்காகும், மதராசி நை தமிழ் தமிழ் போல்னேகான்னு சொல்லியிருக்கோம். அந்த டைலாக் அதே டைலாக் தான், ஆனால் சொல்லியிருக்கோம் மதராசியெல்லாம் இல்லை, தமிழ்னு கூப்பிடு, தமிழன் இல்லை தமிழ்னு கூப்பிடு, தமிழ்காரன்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகே, ஸோ இவங்க ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இப்போது சென்னை வாசிகளை வச்சு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்கிறாங்க. இது தலைப்பை வந்து சென்னை மக்களை பற்றி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட், நம்மளுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள ஒரு இது. ஆனால் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லேயும் இவர் என்ன சொல்கிறது, ஒரு அன்பு, காதல், லவ், பியார், பிரேம் எல்லா மொழியிலையும் சொல்லிட்டு போகலாம். இப்போது நம்ம லைவ்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், கமெண்ட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், கமெண்ட் பண்ணுங்கன்னு நம்ம இது பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நடுவில் வந்து ஒரு ரீகனெக்ஷன் இஷ்யூ இருந்துச்சு இல்லை, ஸோ அதுக்கும் நம்ம எந்த வித இதுவும் பண்ண முடியாது. இப்போ என்ன இது வந்திருக்குன்னா, நம்ம சென்னையிலேருந்து இப்போ நம்ம ஒரு ஹிலாரிஸ் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நகைச்சுவையான மூமெண்ட்டு. அதே மாதிரியான கொஞ்சம் கொஞ்சம் மூமெண்ட் வந்து இங்கே இந்த லைவ்ல வந்து நல்லா ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு போகலான்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சேனல் இது லாஸ்ட் லைவ்ல வந்து ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டே எடுக்கக்கூடாது, கொண்டு போகணும் செஷன்னு அப்படி இப்படின்னு ஒரு பில்டப் விட்டுருந்தோம். இன்றைக்கின்னு பார்த்து நான் மைக் செட்டப் வேறு இருந்தேன். எங்கே பாருங்கள் மைக் செட்டப், இதோ மைக் செட்டப் வேறு வச்சுட்டு வந்திருக்கேன். கீழே மைக் இருக்குது, கேட்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கேட்குது தானே? ஓகே. ஸோ இந்த செட்டப்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளோட இந்த லைவ் இதுக்கு ஜாயின் ஆகிறீங்கள உங்கள் எல்லாருக்குமே செம்ம செம்ம thank you. அப்புறம் இந்த லைவ் சொன்னது மாரி சென்னை பற்றி இன்னும் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் நாம். ஏன்னா இதில் நான் மோஸ்ட்லி கமெண்ட் குரோம், நம்ம அந்த குரோம்பேட் வியூவர்ஸ் ஒருத்தர் இருந்தார், கூலி படத்துக்கு டிக்கெட் ஆஃபர் பண்ண வியூ ஆடியன்ஸ் லைவ்ல வந்து குரோம்பேட்டு, டி நகர், ராயப்பேட்டை, ராணிப்பேட்டை, அப்புறம் அந்த வடசென்னையில் பார்ப்போம் பார்த்தீங்களா, வடசென்னை, புதுப்பேட்டை, புதுப்பேட்டை, வடசென்னை, அப்புறம் சென்னையை கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். ரீசெண்ட்லி இது ஒரு பக்கம் சென்னை, இது அது வந்து நாங்கள் வட சென்னை மூவி, அப்புறம் புதுப்பேட்டை, இந்த சீரீஸ் இருக்குல்ல, ஜி5ல இருக்கிற சீரீஸ் ஒன்று, ஆட்டோ சங்கர்னு ஒரு சீரீஸ், இல்லை சங்கர், ஆட்டோ சங்கர்னு ஒரு சீரீஸ் இருக்குல்ல அது. ஸோ அது வந்து ஒரு டைம் ட்ராவல் மாரி.
அப்படின்னா அந்த கோடம்பாக்கத்துலேருந்து கோட்டைக்கு போகிற வழி. ஏன்னா அதே கோடம்பாக்கத்தில் ஆன் பண்ணுங்க. ஓகே, கோடம்பாக்கத்துலேருந்து கோட்டைக்கு போனவங்களும் இருக்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க. ஆனால் அது விரல் விட்டு எண்ணலாம் கோடம்பாக்கத்துலேருந்து கோட்டைக்கு போனவங்க. இப்போது அதே கோடம்பாக்கத்துலேருந்து கோட்டைக்கு வந்து நம்ம நிறையா இது பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ சப்போர்ட்டர்ஸு, ட்ரோலர்ஸு, ஹேட்டர்ஸ் எல்லாத்தையுமே இது பண்ணுறோம். ஓகே, இந்த லைவ் ஃபீடாக இருக்கட்டும், இல்லை லைவ் ஷேராக இருக்கட்டும், இல்லை இந்த சேனல்ஸோட கண்டென்ட்ஸு, இல்லை நம்ம சேனலை இன்னொரு சேனல் இந்த சென்னை நம்ம சென்னை பற்றி நம்ம பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ். ஆனால் இப்போது ஒரு ஃபில்டர் காஃபினாலே அது வந்து தமிழில் இருக்கிறது, தமிழ்நாடோட ஒரு பாரம்பரிய இதுன்னு சொல்லிட்டு ஹேவிங் ஃபில்டர் காஃபி here. இங்கே வந்து எப்படி தெரியுமா உங்களுக்கு ஃபில்டர் காஃபி, நம்ம தமிழ்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து ஃபில்டர் காஃபி, இட்லி, தோசை, வடை, அதேமாரி தான் நம்ம சாப்பிடுவோம், தினம் தினம் அதுதான் நம்ம சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சில ஆட்கள் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ரியாலிட்டி என்ன தெரியுமா, இங்கேக்குள்ள ரியாலிட்டி இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க நம்ம தினம் தினம் சாப்பிட மாட்டோம். அதே எவன் சொல்கிறானோ இட்லி நீங்கள் டெய்லி இட்லி வடை தோசை சாப்பிட்றேன்னு, அவன் டெய்லியிலே அந்த கடையை நின்று தின்னுட்டு இருப்பான். கண்டிப்பாக அதுதான் உண்மை, ரியாலிட்டி அதுதான். ஏன்னா இப்போ நம்ம வீட்டில் வந்து நம்ம அப்பா அம்மா வந்து அம்மா சமைச்சு கொடுக்குறதா இருக்கட்டும், என்ன எல்லா வீட்லேயும் வந்து அம்மா வேலைக்கு போவாங்க, ஸோ சமைச்சு வச்சுட்டு போவாங்க. வாரத்தில் ஒரு நாளாச்சு இட்லி சாப்பிட்ருவோம், இல்லை தோசை நம்மளே கூட நம்மளாம் சுட்டு சாப்பிட்ருவோம் தோசை. இதுக்கு முன்னாடி கூட ஒரு தோசை வீடியோ வேறு போட்டிருக்கோம். இது வேறு அந்த வீடியோ போட்டதுக்கே வந்து ஒருத்தன் இந்த என்ன தோசை கடை வைக்க போறியா, இல்லை என்ன கடை கிடை வைக்க போறியான்னு கேட்டிருக்கான். கடையெல்லாம் இல்லை, அது வந்து நம்மளோட ஒரு டிஷ்ஷு, நம்ம வீட்டில் இருக்கிற சிக்னேச்சர் டிஷ்ஷுன்னு என்னன்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நான் தோசைன்னு தான் நான் சொல்லுவேன். அது வந்து ஒரு சிக்னேச்சர் டிஷ்ஷு. இப்போ நீ தோசையை நான் சட்னி கூட சாப்பிடுவேன், சாம்பார் கூட சாப்பிடுவேன், குழம்புல இருக்கிற சாம்பார் கூட சாப்பிடுவேன். இப்போ தோசைக்குன்னு என்ன ஒரு தனி இது இருக்குல்ல, தோசை பொடி கூட சாப்பிட்றலாம், நம்ம சாம்பார் கூட சாப்பிடுவோம், வீட்டில் வைக்கிற முருங்கைக்காய் சாம்பார் கூட சாப்பிட்ருவோம், சட்னி கூட சாப்பிடுவோம், இந்த இட்லி பொடி கூட சாப்பிடுவோம், ஏன் வெறும் வாயில சாப்பிட்டோம், முட்டை தோசை, நிறைய தோசை இருக்குது. ஆனால் என்ன நம்ம இங்கே தோசை கடைக்கு விளம்பரம் பண்ண வந்தோமான்னு கேட்டேன், இல்லை விளம்பரம் பண்ணலை. ஆனால் நம்மளோட பாரம்பரியம் அந்த கல்ச்சர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கல்ச்சர் கலாச்சாரம் அப்படின்னு. இங்கே கல்ச்சர் பற்றியெல்லாம் இல்லை, அந்த டிஃப்ரென்சஸ்ன்னு சொல்லிக்கிறாங்க. ஒருத்தவன் டெய்லி டோக்லா தின்றான், ஒருத்தன் டெய்லி ஜிலேபி தின்றான், ஒருத்தன் டெய்லி பாப்படா தின்றான்னா அவன் கல்ச்சர்னு அவன் நினச்சிட்டா அது வந்து நம்ம கல்ச்சர் வந்து நம்ம தினம் இது சாப்பிட்றோம் அப்படின்னு அவனும் நினச்சிட்டு இருக்கான். இது வந்து நம்ம ஃபுட் கல்ச்சர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபுட் கல்ச்சரில் இவனை ஒரு பாட்டுன்னு வச்சுக்கோங்க ஃபுட் கல்ச்சரில். இப்போது இதே வந்து இந்த ஃபுட் கல்ச்சர் நம்ம சென்னையோட வெரைட்டி சாப்பாடு வெரைட்டிஸ் எல்லாம் சொல்லுவாங்க. இந்த அட்லப்பம் ஒரு ஃபுட் ரெசிபி நான் வந்து இது யூடியூப்பில் பார்த்தேன். சென்னை ஒரு கடை வந்து யூடியூப்பில் தான் பார்த்தேன். யூடியூப்லேயே இன்ஸ்டாகிராம்லேயே தெரியல பார்த்தேன். அந்த கடை வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் ஓடுமா, ஆனால் அந்த கடை ராத்திரி தான் இருக்குமா அந்த கடை. அப்புறம் இந்த நைட் மிட் நைட் பிரியாணி, நிறைய நிறைய பிரியாணி, மிட் நைட் பிரியாணி, அப்புறம் அந்த அட்லப்பம்னு சொல்லுவாங்க பாருங்க ஒரு கடை, அது அந்த கடை, அப்புறம் மிட் நைட் பிரியாணி, இன்னும் நிறைய ஃபுட் ரெசிபிஸ் எல்லாம் இருக்குது இன்னும் சொல்லியிருக்கிறாங்க. இருக்கும் ஃபுட்டோட டேஸ்ட் வித்தியாசமாக. இப்போ ஒரு இடத்துல இந்த இடத்துல இங்கே எனக்கு இப்போ டி நகர்னா அது ஷாப்பிங்கான ஜோன். டி நகர்னா ப்ராபப்ளி ஷாப்பிங்கான ஜோன் தானே டி நகர். லெஜெண்ட்ஸோட கடை இருக்கிற ஏரியா, ஓகே, அது ஷாப்பிங்கான ஜோன் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வந்து என்ன சொல்கிறது, டி நகர்னா ஷாப்பிங் ஜோன். பள்ளி, அதாவது இன்னொன்று ரங்கநாத சாலை, அப்புறம் இன்னும் நிறைய நிறையா ஒரு பேரெல்லாம் வரும். புரசைவாக்கம், நிறைய, சாரி பேர் எதாவது தப்பாக இருந்ததா அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், பேர் என்ன தப்பாக இருந்தா. பட் இது வந்து ஒரு நம்ம ஒரு தலைநகரத்தை வந்து தலைநகரம்னு சொல்லி ஒரு படம் இருக்குது, அதேமாரி தான் தலைநகரத்தை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது வந்து அங்கே ஒரு குட் சைடும் இருக்குது, ஒரு பேட் சைடும் இருக்குது. அதை வந்து அக்ரி பண்ணி ஆகணும். இப்போது நான் இருக்கிற இதே மும்பையாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் இருக்கிற இந்த சென்னையாக இருக்கட்டும், இல்லைன்னா ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்டாக இருக்கட்டும், நம்ம எந்த மாவட்டத்தில் இருக்கிறது முக்கியம் இல்லை. ஆனால் அந்த மாவட்டத்துக்கு வந்து ஒரு சில பேரால் ஒரு நல்லதும் நடந்திருக்கு, சில பேரால் கெட்டதும் நடந்திருக்கு அந்த மாவட்டத்துக்கு. ஆனால் பேர் என்னமோ என்ன சொல்கிறது, நான் என்ன பண்ணாலும் நீ என்ன பண்ணாலும், நான் எதை தப்பு பண்ணாலும் மும்பையில் சேர்ந்த அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளுக்கு என் பேர் போட்டு விட்ருவான், மும்பையில் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதே அங்கே இருக்கிறவன் பண்ணான்னா போட்டு விட்ருவாங்க. லட்ச பேர் பேரும் என்ன சொல்கிறது, மெயின்லி வந்து இப்போது நான் என்ன சொல்கிறது, சென்னை அப்படியும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தது வந்து ஒரு இன்டர்வியூ. ரீசெண்ட்லி அந்த இன்டர்வியூ நான் பார்த்தேன். ஓகே, இங்கே வந்து அந்த நான் பேசுகிறதுக்கு வந்து அந்த எந்த வித இது இல்லாமல் தான் நான் பேசுகிறேன். அந்த இன்டர்வியூவில் வந்து என்ன சொல்கிறது, ஒரு ப்ரொபாப்ளி ஒரு டீனேஜர், என்ன சொல்கிறது, அந்த டீனேஜர் வந்து கொடுத்த இன்டர்வியூ அபவுட் ஒரு பழக்கம், போதை பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சில இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது there are some bad sides of bad மூமெண்ட்ஸும் இருக்குது அண்ட் குட் மூமெண்ட்ஸும் இருக்குது அப்படின்னு ஒரு கிளியாரிட்டி வருது. அப்புறம் இந்த மூவியில் பார்க்குறது வந்து ரியாலிட்டியான்னு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, நான் சொல்லுவேன் மூவியில் பார்க்குறது ரியாலிட்டின்னு 90% ரியாலிட்டி இருக்காது. ஒரு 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 டேரக்டர்ஸ் வந்து ஒரு அவங்க எஃபர்ட் கொடுப்பாங்க அப்படின்னா கதை எதுவோ அதே தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு வருவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப இன்னும் இது பண்ணுறது கூஸ் இல்லைன்னா அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதால ஒன்றும் இல்லை. அந்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதால அந்த இடத்தோட இது மாறும், பேர் மாறும். அந்த பேரை வந்து நம்ம இது பண்ணிக்கணும், யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு. இப்போது இது ஏஐ வந்து ஒரு ஜோக் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஏஐ இது வந்து நான் ஏஐயில் பார்த்த ஒரு ஜோக். ஏஐ என்ன ஜோக் சொல்லுதுன்னா, பக்கத்து வீட்டில் வந்து இப்போ ஒரு சென்னையில் வந்து ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு வீட்டில் வந்து கோலம் போட்டிருக்காங்க. இவன் வந்து வெளியே வரான், ஒரு இந்த பையன் வந்து வெளியே வரான். அந்த கோலத்தை பார்த்தவொடனே ஏஐயோட ஜோக் கேளுங்க. அந்த ஏஐயோட ஜோக் கேட்டிங்கன்னா நீங்கள் ஏஐ திட்டுவீங்களா? கேட்டு சொல்கிறேன், என்ன திட்டுவீங்களான்னு என்ன தெரியல, சொல்லிடுறேன். அது என்னென்னு முழுசாக சொல்லிடுறேன். அவங்க என்ன அதுலேருந்து என்ன சொல்கிறான், அந்த பக்கத்து வீட்டிலேருந்து கோலம் போட்டிருக்காங்க. கோலம் போட்டோடனே இவன் வெளியே வந்தவன் ஒன்று எங்கேயோ போகிறான்னா அம்மா காசை கொடுத்தாங்க பால் வாங்க போடான்னா பால் வாங்க போயிருக்கணும், இல்லை பேப்பர் வாங்க போனோம்னா பேப்பர் வாங்க போயிருக்கணும். வாங்காமல் அங்கே கோலம் போட்டுட்டு இருந்தது நோட் பண்ணிவிட்டு, கோலம் போடுறது நோட் பண்ணிவிட்டு வீடு விலையை கேட்டிருக்கான். வீடு விலையை எதுக்கு கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா அது எனக்கு தெரியல, வீடு விலை எதுக்கு கேட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு லாஜிக்கு நேர்ந்த கொஷின்னு அப்படின்னா இதில் எந்த ஜோக் இருக்குன்னு கூட புக்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இது வந்து வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் பார்த்துட்டு வரல விலை. அம்மா பால் வாங்க தானே காசு கொடுத்தாங்க, வீடு வாங்க ஒன்றும் காசு கொடுக்கலையே. 30 ரூபா 40 ரூபா பால் வாங்க, அரை லிட்டர் பால் இல்லை 1 லிட்டர் பால் 50-60 ரூபா வாங்க காசு கொடுத்தா போய் ஃபைவ்லாம் 50-60 லட்ச ரூபா வீடு போய் விலை கேட்குது. ஒரு நிமிஷம். ஓகே, இந்த நடுவில் இந்த ரீகனெக்ஷன் இது இருந்துச்சுல்ல, அப்போ வந்து டிஸ்டர்ப் ஆச்சு. ஏன்னா அந்த ரீகனெக்ஷன் டைம் அப்போ வந்து நிறைய வியூவர்ஸ் வந்திருப்பீங்க, இப்போ இதாக இருக்கும். ஓகே, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து அதிக வியூவர்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் இன்றைக்கி ப்ராபப்ளி என்னென்னு அந்த கனெக்ஷன் இன்டர்நெட் டிஸ்கனெக்ட், இந்த ஷார்ட்டு, இந்த லைவ், இந்த வீக்லி வீக்லி ஒரு probably rather than content, if I speak some good thing, will it spread? Yes, it might spread. இப்போ பேசிட்டு இருந்தவன் என்ன பண்ணுறான், பேசிட்டு இருந்தவன் வந்து அம்மா பால் வாங்க காசு கொடுத்தாங்கன்னு அந்த மூளை கேட்டாம போய் வீட்டை வேலையை கேட்குறான். வீட்டை வேலையை கேட்டோடனே அந்த கோலம் போட்டிருக்கிற அம்மா வந்து, ஏன்ப்பா எதுக்குப்பா வீட்டை வேலையை கேட்குற அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்கிறான், ஆமா நீ எடுத்துகிட்டு வந்து இங்கே இந்த 60 லட்சம் 60 ரூபா எடுத்துகிட்டு வந்து நீ 60 லட்ச ரூபா வீடு வாங்க கேட்குற, சைபருக்கு வேல்யூ இல்லைன்னா அதுக்கு என்னன்னு ஏன்டா இப்படியெல்லாம் அநியாயம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுச்சான் அந்த அம்மா. இந்த ஜோக் வந்து நான் ஏஐயில் பார்த்த ஜோக் தான். ஓகே, இது என்னோட சொந்த ஜோக்கோ அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. இது கண்டிப்பாக இது ஏஐ ஜோக் தான். அதை வந்து கேட்டும்போது அந்த அம்மா வந்து வச்சு கோலப்பொடி தூக்கி அடித்து அனுப்பி விட்டுட்டாங்க.
டெக்னாலஜி வந்து என்னோடய ஹிஸ்ட்ரி வந்து இந்த டெக்னாலஜி எனக்கு காட்டுதா, இல்லை நான் அந்த ஹிஸ்ட்ரியை தேடுறதுக்கு இந்த டெக்னாலஜியை நான் யூஸ் பண்ணுறேனான்னு ஒரு கேள்வி வருது இல்லை? ஓகே, இப்போது சென்னை வந்து எல்லாமே இருக்குது. மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து எல்லாமே இருக்குது. ஓகே, நம்ம ஒரு மோஸ்ட் ப்ராபப்ளி வந்து வியூவர்ஸ் வந்து இது ஒரு நிமிஷம் இருங்க. ஃபஸ்ட்லேருந்து என்ன சொல்கிறது, ரீகனெக்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதான் லேக் ஆகுது, நெட்டு லேக் ஆகுது. இந்த என்னன்னு தெரியல, எல்லாம் ரீகனெக்ட் ஆகுறீங்க. இதான் இம்மா நேரம் நான் பேசிகிட்டு இருந்தேன், அப்போ நடுவில் திருப்பி ரீகனெக்ட் ஆகிடுச்சு. அப்போ 20 மினிட்ஸ் இருந்தது, திருப்பி அது ரீடைரக்ட் ஆகி ரீகனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னா, இப்போ சென்னை பற்றி பேசிட்டு இருந்தோம்ல, சென்னையோட புதுமை என்னன்னா சொல்கிறது, நான் என்னென்ன புதுமை சொல்கிறது சென்னையில் வந்து பெரிய பெரிய ஐடி செக்டர்ஸ் இருக்குது சென்னை. ஏன்னா இப்போது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஒரு ஃபர்ஸ்ட் வந்து ஃபுட் கல்ச்சுரல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஸோ நான் கல்ச்சுரல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். ஓகே, இது வந்து நீங்கள் செஷன் இருந்துச்சுன்னா this is not session. இது வந்து நம்ம வந்து நம்மளோட மாநிலத்தில் இருக்கிற தலைநகரத்தை வச்சு சொல்கிற இது. ஓகே, ஸோ இந்த செஷனும் இல்லை ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஒரு fun and entertainment of our Chennai and hooks of our Chennai and hilarious moments நம்ம சென்னையோடது. ஓகே, ஹிலாரியஸ் மூமெண்ட்ஸ்குள்ளே நம்ம வருவோம். ஃபர்ஸ்ட் வந்து சென்னைக்கு வந்து கோட்டை, என்ன கோடம்பாக்கத்துலேருந்து கோட்டை வரைக்கும் ரீச் ஆன பர்சன்ஸ் எல்லாம் சென்னையில் ரெஸ்ட் எடுக்கிற டைமு. அப்புறம் நிறைய பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் சென்னையில் செட்டில் ஆகிருக்கீங்க. அப்புறம் நிறைய யூடியூபர்ஸும் சென்னையில் இருக்கிறீங்க. Okay, Chennai has a variety of histories. அதோட வரலாறுலேயே அது பெரிய ஹிஸ்ட்ரி வச்சுருக்கிறது வந்து சென்னை தான். ஏன்னா மெட்ராஸ்ன்ற ஒரு பிரசிடென்சி இருந்தது, மொதல் மெட்ராஸ் பிரசிடென்சி தான் இருந்தது. அந்த மெட்ராஸ் பிரசிடென்சியை வந்து மொத்தமாகவே மெட்ராஸ் பிரசிடென்சி இருந்துச்சு. அப்புறம் மெட்ராஸ் பேராக இருந்துச்சு. அப்புறம் தமிழ்நாடு மெட்ராஸ் பிரசிடென்சி தமிழ்நாடு ஆச்சு. அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற மெட்ராஸ் வந்து சென்னையாக மாறிச்சு. Okay, rest of the history all the Chennai people, எல்லா சென்னை பீப்புளுக்கும் தெரியும். சரியா? நம்ம இந்த லைவ்ல போடும்போது என்ன ஆச்சுன்னா, இப்போது நடுவு நடுவில் டிஸ்கனெக்ஷன் ஆகுதா? ஸோ அதனாலே நம்ம content வந்து ப்ரொபாப்ளி எண்ட் ஆகாமல் செஷன் திருப்பி திருப்பி ரீகனெக்ட் ஆகுது. ஓகே, ஸோ அந்த இதை விட்டுட்டு நம்ம டாபிக் தலைப்பு வந்து என்னென்னா, நம்மளோட தலைப்பு இப்போது ஒரு இது வச்சுருக்கிறோம், ஒரு கொஷின் ஆன்சர்ஸு மாரி வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. ஓகே, சென்னை பீப்புள் மட்டும் இங்கே வந்து அட்டண்டன்ஸ் போடுங்கப்பா. ஏன்னா சென்னையிலே சென்னை பீப்புளில்.